நீங்கள் போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு பர்டிகுலராக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? ஸோ இதுதான் என்னுடைய கடைசி அட்டம்ப்ட். இதோட என்னுடைய ஏஜ் வந்து போலீஸ் எக்ஸாமுக்கு முடிய போகுது. ஸோ இதை விட்டுட்டா மறுபடியும் எனக்கு போலீஸ் ஆவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு சொல்யூஷன் தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த ப்ராக்டிஸ் புக்கு, போலீஸ் தேர்வுக்காக உருவாக்கப்பட்ட இந்த ப்ராக்டிஸ் டெஸ்ட் புக்கை போட்டு பாருங்கள். ஸோ உங்கள் கவலை எல்லாமே நீங்கி போகும். சரிங்களா? 100% குவாலிட்டியை நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த புக்கை பயன்படுத்தினால் போதும். ஸோ லாஸ்ட் அட்டம்ப்ட், ஏன்னா இந்த 28 வயசு முடிய போகுது சார், இதுதான் நான் அப்ளை பண்ணிட்டேன், இதை விட்டுட்டா எனக்கு வாய்ப்பே இல்லை, நான் படிச்சிருக்கிறதே 10வது தான், ஸோ அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். இமிடியட்டாக வாங்கி படிங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ சிலபஸை படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்தான், ஸ்கூல் புக்கை படிக்கிறது ரொம்ப முக்கியம்தான். ஆனால் இந்த ஷார்ட் டைமில் இந்த 50-60 நாளில் பயிற்சி எடுப்பதற்கு இந்த புத்தகம் உங்களுக்கு 100% குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இப்போ தான் வந்து எனக்கு 18 வயசு முடிஞ்சு ஃபஸ்ட்டு டைம் எழுதுறேன் அப்படின்னா அவங்கள பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு டைம் இருக்குது, அவங்க சிலபஸை படிக்கலாம், பொறுமையாக படிக்கலாம், கோச்சிங் சென்டர் போகலாம். ஸோ இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் அவங்க மேபி ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனால் கடைசி அட்டம்ப்டில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய மாணவர்கள் அப்படிலாம் செஞ்சிட்டு இருக்க முடியாது. ஸோ வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த புக்கில் மொத்தம் 100 தேர்வுகள், ஒவ்வொரு தேர்வுலையும் 70 மதிப்பெண்கள் எக்ஸாமுக்கு கேட்டிருக்கேன். ஸோ பார்ட் ஏவில் 45 வினாக்கள், பார்ட் பியில் 25 வினாக்கள். ஒரிஜினல் எக்ஸாமினேஷன் எப்படி இருக்குமோ அது போல். ஸோ 7000 வினாக்கள் இருக்கும். இந்த புக்கை மட்டும் படித்தால் போதுமா? 100% நம்பி படிக்கணும். நம்பிக்கை இல்லாமல் இதை படித்தா போதுமா படித்தா போதுமா அப்படின்னு கேட்க வேண்டாம். நம்பிக்கையோடு படித்தா அப்படின்னா இந்த புத்தகம் உனக்கு வேலையை வாங்கி கொடுக்கும். இந்த புக்கை நீங்கள் வாங்கக்கூடியவங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்காக 5000 கொஷின் PDF வடிவில் உங்களுக்கு கொடுக்குறேன். அதே போல் யூனிட் வைஸ் டெஸ்ட்டை 60 கொடுக்குறேன். ஸோ ரெண்டு ஆப்ஷனையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். புக்கை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், கொடுக்கக்கூடிய அடிஷனல் கொஷினை டெய்லியும் ஒரு 1 hour practice பண்ணாவே உங்களுக்கு ஒரு 100 கொஷின் 200 கொஷின் நீங்கள் டிக் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஸோ ஆல்ரெடி சிலபஸ் எல்லாம் முடிச்சுட்டேன், டெஸ்ட் பேட்ச் தான் போட்டு பார்க்கணும் அப்படின்னா இது ரொம்ப ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஸோ தேவைப்படக்கூடிய மாணவர்கள் 450 ருபீஸ் இந்த புக்கோடைய விலை வந்து 450. ஸோ கேஷ் ஆன் டெலிவரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடிஷ்னல் சார்ஜஸ் வரும். ஸோ 50 ருபீஸ். ஏன்னா இன்னிலிருந்து வந்து போஸ்டலில் வந்து முன்னையெல்லாம் 40 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து 75 ரூபா ஒரு பார்சல் கேஷ் ஆன் டெலிவரி போட்டால். ஸோ அதனால் கேஷ் ஆன் டெலிவரி எடுக்கக்கூடிய மாணவர்கள், ஸோ உங்களுக்கு ஒரு 45 ரூபா நீங்கள் சேவ் பண்ணோம் அப்படின்னா பேமெண்ட் பண்ணிடுங்க, 450 பே பண்ணிடுங்க. இல்லை எனக்கு 50 ருபீஸ் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, 500 கொடுத்து நான் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிக்கிறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் சரி, எந்த கிராமத்தில் இருந்தாலும் சரி, ஸோ உங்கள் கைக்கே புக்கு வந்து சேரும். ஓகேங்களா? So all the best, good luck, thank you.